கிரீன் அரிமா சங்கம் மற்றும் கிரீன் எர்த் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் நம்முடைய தமிழர் திருநாளான pongal பண்டிகை தைத்திங்கள் ஒன்று தமிழுடைய புத்தாண்டையும் இணைந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய தலைவர் பேராசிரியர் இனிய நண்பர் சமூக செயற்பாட்டாளர் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஆ இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய செயலாளர் வேலவன் அவர்களே, பொருளாளர் அசோக் அவர்களே, எனக்கு முன்னால் உரை நிகழ்த்தி நம்முடைய மாவட்ட சுற்றுச்சூழல் அமைப்பினுடைய மாவட்ட அதிகாரி தினகரன் அவர்களே, நம்முடைய இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரிமா சங்கத்தினுடைய உறுப்பினர்களே, இந்த நிகழ்ச்சியை இங்கே நான் வருவதற்கு காரணமாக இருந்த தம்பி கருணாகரன் அவர்களே, தம்பி சதீஷ் அவர்களே, இவர் எதிரிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய வார்டினுடைய துப்புரவு பணியாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய pongal புத்தாண்டு வாழ்த்துக்களையும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் முதலிலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய பேராசிரியர் இளங்கோவன் அவர்கள் மிக பெரிய அளவிலே இந்த சமூக ஒரு பற்றோடு இந்த சமூகம் சுகாதாரமாகவும் எல்லா வகையிலும் சிறந்து மனித வளத்தை வளர்த்தெடுக்கின்ற வகையில் இந்த குப்பை மேலாண்மையை மிக சிறப்பாக கையாள வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை வைத்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அதெல்லாம் என்கிட்ட சொன்னார். வருங்காலங்களில் நம்ம வார்டில் அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம் நானும் சொல்லியிருக்கேன். இப்போ சொன்னார் இல்லையா, நம்ம வார்டில் அதிக மிகப்பெரிய பிரச்சனை சாக்கடை. மழை பெஞ்சா ஒரு ஏரி போல ஆயிரும், சாக்கடை ஏரி ஆயிரும். முதல்ல அதை நம்ம வந்து சரி பண்ண வேண்டிய கடமையும் பொறுப்பும் வந்தது. இப்போ தொண்ணூறு சதவீதம் அது சரி ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் இருக்குது. அதுக்கெல்லாமே நிதி ஒதுக்கி டெண்டர் விட்டாச்சு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், மசூதி காலனிலாம் நீங்கள் எப்படி இருந்தது, இப்போ போய் நல்லா குப்பை எடுக்கிறோம் நம்ம. இப்போ அதை தாண்டி அடுத்தது சாருடைய துணையோடு தான், இந்த அமைப்போட துணையோடு தான் இந்த பணியை, இந்த குப்பை மேலாண்மையை எப்படி நம்ம செய்யணும், பிரித்து கொடுக்கறது. ஆனால் இதை செய்யறதுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும். மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஊழியருக்கும் நம்முடைய உங்களுடைய உற்பசர் அமைப்பு வந்து பிரித்து கொடுக்க வேண்டும் வந்து விளம்பரம், அவேர்னஸ், பல குழந்தைகள்லாம் கொண்டுட்டு போய் கூட நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணுறோம். நீங்களும் அந்த மைக்கில் பாட்கள் பிரித்து கொடுக்கணும் அப்படின்ற விளம்பரம்லாம் நம்ம பண்ணுறோம். பண்ணாலும் மக்கள் செவி சாய்ப்பதில்லை. மக்கள் அதை ஒரு பொருட்டாக நினைக்கிறதே இல்லை. காரணம் வந்து தப்பு உங்க பேர்ல கிடையாது, மக்கள் பேர்ல இருக்கு.
மக்கள் இன்னும் அதற்கு விழிப்புணர்வு அடையல, அவங்க இன்னும் அதை பற்றிய புரிதல் உள்ளாகல. இப்போ புரிதல் இல்லாதனால எல்லா குப்பையும் ஒன்றா போட்டு கட்டி நம்ம ஒரு சக மனிதர்கள் தான் இதை பிரித்து எடுக்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கும், எவ்வளோ தூரத்தை சொன்னார் இல்லையா, எவ்வளோ மோசமான அந்த அந்த வாடையெல்லாம் வந்து நம்ம உள்வாங்கிக்கிட்டு நோய் பரவுது, பல்வேறு அதனால் ஏற்படுகிற பாதிப்புகளை தாங்கி சமூகத்திற்கு மிகப்பெரிய அளவிலே தொண்டாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இப்போ நம்ம ஒரு இராணுவத்தை பார்ப்போம், போலீஸை பார்ப்போம், உடுப்பணிஞ்சு அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு படை, சமூக சேவகர்கள். என்னை பொறுத்தவரையிலே இந்த சமூகத்தின் மிகப்பெரிய பாதுகாப்பு படையே நம்முடைய துப்புரவு பணியாளர்கள் தான். காரணம், நம்முடைய துப்புரவு பணி நான் நிறைய நேரங்களில் சொல்றது உண்டு. துப்புரவு மற்ற மற்ற ஆளுங்களை எப்படி கூப்பிடுறோம், நம்ம ஆஃபீஸுக்கு போனால் அதிகாரிகளை பார்க்கிற பொழுது போலீஸையோ இராணுவத்தையும் மற்ற யாரை பார்த்தாலும் மேடம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்போ ஆண் தோழர் நடந்த சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய குப்பை அந்த குப்பை தொழிலாளர் போகும்போது அவரை வந்து குப்பை வாயா அப்படின்னு ஒரு பொறுப்பற்ற மக்கள் பொறுப்பற்ற நிலையில் இருக்கு. அதெல்லாம் நீங்கள் வந்து பொருட்படுத்துறதே இல்லை. ஒரு குப்பையை பிரித்து கொடுங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வண்டி கூட தர மாட்டாங்க. வீட்டாண்டே வண்டி நிற்பீங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் நீங்கள் கடந்து போயிட்டீங்கன்னா ஏன் என் வீட்டாண்ட ரொம்ப நேரம் நிற்கலை, வாங்கிட்டு போகல, சண்டை போடுவாங்க. போடுறாங்களா இல்லையா? போடுவாங்க. அதை நீங்கள் கேட்க ஏதாவது சொன்னீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இதான் உங்க வேலை. அவங்க வேலையை ஃபுல்லாக மறந்துட்டாங்க. பிரித்து கொடுக்கணும், நீங்கள் வந்த உடனே வீட்டுக்கு வெளியில் எடுத்தாந்து அவங்க அந்த குப்பையை உங்ககிட்ட ஒப்படைக்கணும், அதை நீங்கள் வண்டியில் எடுத்துகிட்டு போகணும். முழுக்க முழுக்க அவங்களுடைய பொறுப்பை தட்டி கழிச்சிட்டு மொத்த பிரச்சனை யாருக்கு மேலே தள்ளுறாங்க? உங்களோட மேலே தள்ளுறாங்க. மரியாதை கொடுக்கறது இல்லை, துர்நாற்றம் வீசுது, அதுல நோய் பரவுது. அதை தாண்டி அவங்க எந்த பொறுப்பையும் ஏற்றுக்காம எல்லா பொறுப்பையும் நீங்கள் உள்வாங்கி கொண்டு அவர்கள் எதை சொன்னாலும் பொருட்படுத்தாமல் பொறுப்போடு இருந்து இந்த சமூக பொறுப்போடு பணியாற்றக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு மரியாதைக்குரிய நம்முடைய இந்த அரிமாவுடைய தோழர்கள், மரியாதைக்குரிய நம்ம இளங்கோவன் தலைமையில இயங்கக்கூடிய இவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தியிருப்பாங்க. இப்ப பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு, பள்ளி பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு இந்த அரிமா சங்கம் நிறைய பண்றாங்க. நிறைய இடங்கள்ல நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அவை அனைத்தையும் தாண்டி துப்புரவு தொழிலாளர்களை கௌரவிக்க வேண்டும், அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும் என்று உங்களோடு உங்களாக உங்களோடு நின்று அவர்களுக்கு உதவிகரம் நீட்டுகிற இவர்களை உளமாற நான் பாராட்ட நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதே போல நம்முடைய ஆண்டுதோறும் உங்களோட நான் பொங்கலை சிறப்பிக்கணும்னு ஒவ்வொரு ஆண்டும் புத்தாடை வழங்கும் இந்த ஆண்டும் கொடுப்போம். நாளைக்கு இருக்கிறது நம்ம ஆபீஸ்ல கொடுப்பாங்க. அதே போல பொங்கலுக்கு நம்ம நீங்க நாங்க மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ இந்த பொங்கல் தீபாவளின்னா எல்லா குப்பை கரும்பு கரும்பு எல்லாம் தின்னு குப்பையை தான் ரோட்ல போட்டுருவோம். எவனும் அந்த குப்பையை ஒண்ணு கூட மேல அவன் பண்ண மாட்டான். ரோடு ஃபுல்லாக குப்பையாகி கிடக்கும், ரோடே குப்பையா கூலமாக கிடக்கும். ஆனால் அவன்லாம் விழா கொண்டாடிட்டு பொண்டாட்டி பிள்ளையோட ஜாலியாக இருக்கும். ஆனால் வீட்டை விட்டுட்டு, குழந்தையை விட்டுட்டு, கணவரை விட்டுட்டு, பொண்டாட்டியை விட்டுட்டு இந்த குப்பையை சரி செய்ய வேண்டும். விழா காலங்களிலேயும் அந்த சந்தோஷங்களை எல்லாம் மறந்து பணி செய்யக்கூடிய ஒரு சகோதரிகள் சகோதரர்கள் நீங்க அதை நன்கு அறிவேனா. இந்த செய்திகள் எல்லாம் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் உணர்கிற வகையில் நாம் நம்முடைய பணியை மேற்கொள்வோம். அதற்கு இந்த நம்முடைய இளங்கோ அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை பயன்படுத்தி நம்முடைய வார்டில் எப்படி இதை வந்து முறைப்படுத்தலாம், இந்த குப்பையை பிரிச்சு கொடுக்கறதுக்கு எப்படி பண்ணலாம், எப்படி எப்படிலாம் பண்ணா இந்த பிளாஸ்டிக்கை ஒழிச்சு இந்த மஞ்சப்பை திட்டத்தை முழுமையா கொண்டு வர முடியும் இப்ப நம்ம வார்டுல. அதுக்கு உங்களோட நாங்களும் கைகோர்த்து அந்த மாதிரி பணியை மக்களை அவங்களுடைய மனங்களில் அந்த மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாம் தொடர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி உங்களுக்கு என்னுடைய பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.